திருச்சிற்றம்பலம். அடியர்களுக்கு வணக்கம். பட்டினத்தாருடைய பாடலும் அந்த பாடலில் உள்ள ஆழமான கருத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி ஒரு பாடலும் அந்த பாடலில் உள்ள ஒரு கருத்தையும் பார்க்க போகிறோம். வாங்க முதல்ல பாடலை பார்ப்போம். தாயாரும் சுற்றமும் பெண்டிரும் கைவிட்டு தாழ்ந்திடுநாள் நீ யாரு நானாறு என்பார் அந்த நேரத்திலே நோயாரும் வந்து குடிக்கொள்வாரோ கொண்ட நோயுமொரு பாயாரும் நீயும் அல்லாமல் பின்னது நட்பாமுடலோ. பொருள்: தாயார், சுற்றம், மனைவி ஆகியோர் கைவிட்டு விலகும் நாளில் நீ யார் நான் யார் என்று சொல்வார். அந்த நேரத்தில் நோய் வந்து குடிபுகும். அந்த நோயும் ஒரு பாயில் உறங்கும். சிவனாகிய நீயும் அல்லாமல் பின் யார் எனக்கு நண்பர்? அதாவது இளமையில் வறுமை, முதுமையில் நோய் மிக மிக கொடுமை. நாம் இறக்கும் தருவாயில் நோய் வசைப்பட்டு இருக்கும் பொழுது, ஒரு நோயுடன் நாம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பொழுது, கட்டின மனைவியாக இருந்தாலும் சரி தான், உற்ற நண்பனாக இருந்தாலும் சரி தான், பெத்த தாயாக இருந்தாலும் சரி தான், ஒரு குறிப்பிட்ட ஒரு லெவல் வரைக்கும் தான் நம்மளை வச்சு அவங்க பார்த்துக்கிட்டு வருவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இவன் தொல்லை தாங்க முடியல, இவன் எப்போ வந்து சாவான் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு கண்டிப்பாக அவங்க வந்துடுவாங்க. அதுக்கு வந்து நம்மளுடைய நோய், நம்மளுடைய முதுமை, நம்மளை அவங்க கவனிச்சிக்கிறதுக்கு எடுத்துக்கிற நேரம், இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கும். இப்படி எல்லாருமே நம்மளை விட்டு விலகுறாங்க. தாயார், சுற்றம், மனைவியாக எல்லாருமே நம்மளை விட்டு விலகிறப்ப அப்போ தான் நம்ம யார், நம்ம இவ்வளோ காலம் நம்ம சேர்த்து வச்ச செல்வம் என்ன, எதற்காக நாம் இந்த பிறவியை வந்து மேற்கொண்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும்.
அந்த காலகட்டத்தில் நோயும் நம்மளும் ஒரே பாயில் உறங்குற ஒரு நிலையில் சிவனாகிய நீயும் அல்லாமல் பின்னார் எனக்கு நண்பர். அப்படியாப்பட்ட ஒரு நேரத்தில் சிவன் மட்டும்தான் நமக்கு வந்து உறுதுணையாக இருப்பார். சிவன் தான் நம்மளோட உண்மையான நண்பராக இருப்பார், உண்மையான உறவினராக இருப்பார், உண்மையான மனைவியாக இருப்பார், உண்மையான சுற்றமாக இருப்பார். வேறு யாருமே நம்மளுக்கு வந்து அந்த நேரத்தில் வந்து உதவ மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம்.